மனங்கழிய நின்ற மறையோனே. அத்தியாயம் ஒன்று. கன்னத்தினை யாரோ இறுக்கி பிடித்த அந்த உணர்வில் அவளது இதழ்கள் வலியில் சுருங்கியது. நந்தி வலிக்குது என்று அந்த வலியிலும் அவள் முணங்க, நந்தி தாண்டி ஓ நந்தியே தான், அப்படி இருந்தும் ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? நான் உன்னை தொடவே கூடாதா? நீ என்னை ஏன் ஏத்துக்க மாட்ற? நான் உனக்காகத்தானே இப்படியெல்லாம் பண்ணுறேன், அதுவும் உனக்கு புரியலையா? என்னோட காதலை உன்னால ஏன் புரிஞ்சிக்கவே முடியல? இல்லை, இந்த நந்தி உனக்கு வேண்டாமா என முகத்தினை இறுக்கமாக வைத்து கொண்டு கத்தத் தொடங்கினான் அவன். அவர்கள் இருவரை தவிர அந்த இடத்தில் வேறு யாருமே இல்லை. அவளது தலையில் இருந்து இப்போது ரத்தம் வேறு கசிந்து கொண்டிருந்தது. அதை துடைத்து விடுவதற்காக அவன் முயல வலியில் சுருங்கி வேண்டாம் நந்தி என்று கையை தட்டியவள் இன்னமும் இமையை திறக்கவில்லை. அவளது முனங்களும் நிற்கவில்லை. நந்தி நந்தி வேண்டாம் என்ற முனங்கள் அவனை இன்னும் வெறி பிடித்தவனாய் மாற்றியது என்பது மட்டுமே உண்மை. நந்தி என்ற வார்த்தை இதமாய் தாக்கினாலும் வேண்டாம் என்ற பதம் அவனை செயலிழக்க வைத்தது. ஆல் ரைட், நான் உனக்கு வேண்டாம் வேண்டாம், நீ சொன்ன பிறகு நான் அதை கேட்டுக்க வேண்டியதுதான் என்றவன் அவளுக்கான சீட் பெல்ட்டை மட்டும் போட்டுவிட்டு அவனோடதை ரிலீஸ் செய்து விட்டான். அவனது கோபத்தின் காரணமாக இப்போது வண்டியின் வேகம் அதிகரித்தது. மயக்கத்தில் உழன்று கிடந்தாலும் நந்தி என்ற பெயர் அவளுக்கு ஒருபோதும் மறக்காது. அவள் சதா சர்வ காலமும் உச்சரிப்பது அந்த பெயர்தான். ஆனால் அது இவன்தானா என்பது பெருத்த சந்தேகம். இந்த வேகம் அவளை என்ன செய்ய காத்திருக்கிறதோ என்ற கவலையெல்லாம் இல்லாமல் அவன் சென்று கொண்டிருக்க நந்தி என்று அவள் மீண்டும் விழித்தாள். அவள் அருகே அவன் கை செல்ல அவளது உடல் அனிச்சை செயலாய் விலகியது. இந்த அம்மணிய நான் தொடக்கூடாதுல்ல, இதுவும் வழமைதானே என்பதை அறிந்தவனின் கோபம் கண்ணை மட்டுமல்ல அந்த சாலையையும் மறைத்தது. இப்போது வண்டியை வேண்டுமென்றே சாலையிலிருந்து தடம் மாற்றி வேகமாக செலுத்த அங்கிருந்த பெரிய மரத்தின் மீது மோதி நொறுங்கி போய் நின்றது. நந்தி எனும் அவளது முனங்கள் நின்று போயிருந்தது. அவனது நெற்றி முன்னே சென்று மோதியிருக்க தலையிலிருந்து ரத்தம் கொட்டி அவன் முகம் முழுவதையும் நனைத்தது. அப்போதும் அவன் கைகள் அவளைத்தான் தேடின. துளாவி அவளது கரத்தினை அவன் பிடித்திருக்க அவள் கரம் அவன் கரத்தில் இருந்து நழுவ ஆன மட்டும் முயற்சி செய்து பார்த்தது. இறுக்கமாக அழுத்தி பிடித்தவன் கண்களை திறவாமலேயே, இவனுக்கு சிவா மட்டும் போதும், வேற எதுவும் தேவையில்லை. இத பல தடவை சொல்லி பார்த்துட்டேன், நீ கேட்குற மாதிரியே தெரியல. இப்ப கூட உன் கையை பிடிக்க விடாம நீ சதி பண்ற, இதை என்னால தாங்க முடியல. இதுக்கு எதுக்கு நான் வாழணும்? என்னோட சேர முடியலைன்னு நினைச்சு நினைச்சு வாழ்றதுக்கு பதிலா உன் கையை பிடிச்சிட்டே நான் முதல்ல செத்து போறேன். லவ் you Siva என்று சொன்னவனுக்கு நிதானம் தப்பியது. அப்படியே மெல்ல மெல்ல விழிகளை மூடிக்கொண்டவனின் இதழ்கள் மட்டும் சிவா என்ற ரசனையுடன் சொல்லிக்கொண்டது.
சிவா என்ற குரல் ஒலித்ததில் பதறிப்போய் எழுந்தமர்ந்தாள் சிவன்யா. முழுதாய் சில நிமிடங்களுக்கு பிறகுதான் நடந்தது என்ன என்று அவளுக்கு புரிந்தது. ச்ச, கனவு. ஆசுவாசம் அடைந்தாலும் கூட அந்த பெயர் அவள் சிந்தனையை விட்டு அகலவே இல்லை. கனவில் வந்தவன் முகம் தெளிவாகவும் தெரியவில்லை. இரத்தம் எல்லாம் வழிந்து முகமே கோரமாகத்தான் தெரிந்தது. அவனிடம் இருந்த மூர்க்கத்தனம் அவளை வியக்க வைத்தது. கொஞ்சமாய் பயமுறுத்தியது. யார் அவன் என்ற ஆராய்ச்சியையும் செய்ய வைத்திருந்தது. என்ன இருந்தாலும் அந்த பெயர் அவளுக்குள் கற்கண்டாய் தித்தித்தது என்பது மட்டும் உண்மை. அந்த பெயரை அவள் இப்போதும் தெளிவாகத்தான் உச்சரித்திருந்தாள். அதை கனவிலும் கூட அவள் மறக்கவில்லை என்பதில் அவளுக்கு பெரிதான ஆச்சரியம் இல்லை. அதுதான் நிதர்சனமும் கூட. இப்போது கூட பக்கத்தில் நந்தியின் சிலைதான் இருந்தது. எடுத்து அதை தடவியவள், நந்தி, இதென்ன கனவு? அதென்ன நந்தியை ஏத்துக்க மாட்டேயான்னு அவன் கேட்கிறான். கொஞ்சம் குழப்பம்தான். சிவாவுக்காக செத்து போறேன்னு சொல்றான், லவ் யூன்னு வேற சொல்றான். இப்படியெல்லாமா கனவு வரும்? எனக்கெல்லாம் இப்படி கனவு வந்ததே இல்லையே. நந்தின்னு அவன் சொன்ன பின்னாலும் நான் ஏன் அவனை தொட விட மாட்டேன்? அவன் உண்மையிலேயே யார்? அவனுக்கு ஏதோ ஆபத்துங்கிற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு தட்டுப்படுது. இதை கனவுன்னு கடந்து போறதா இல்லை எப்படி எடுத்துக்கிறது? நீ தான் ஏதாவது செய்யணும். தன் புலம்பல்களை எல்லாம் நந்தியிடம் புலம்பி விட்டு அவனை பக்கத்திலே வைத்து கொண்டு உறங்கி போனாள் சிவன்யா. இவள் உறங்கிவிட்டாள். ஆனால் இன்னொருவன் உறங்காமல் வியர்த்து போன முகத்தோடு நின்றிருந்தான். அவன் நந்திதேவன். புதிதாய் புராதன பொருட்கள் விற்கும் கடையை ஆரம்பிக்க இருப்பதால் அதற்கான வேலையில்தான் அவன் அர்த்த ராத்திரியிலும் ஈடுபட்டிருந்தான். வேலைக்கு வந்திருந்த ஆட்களோடு ஆட்களாய் இவனும் இறங்கி அந்த பொருட்களை எல்லாம் அடுக்கி வைத்துவிட்டு சுத்தம் செய்துவிட்டு பார்க்க மணி இரண்டுக்கு மேலாகியிருந்தது. வெளியே வந்தவன் தன் கடையின் பெயர் பலகையை சரியாக பொருத்தி இருக்கிறார்களா என்பதை உற்று கவனித்தான். சிவா என்னும் எழுத்துக்கள் பொன்னிறத்தில் ஜொலித்து கொண்டிருந்ததை மட்டும் அவன் கண்கள் சிறைப்பிடித்து கொண்டது. அவன் மனம் அதன் பிரகாசத்தில் குதூகலித்தது. சரியாக இருக்கிறது என்று அறிந்தவன் வேலை செய்தவர்களை அனுப்பி வைத்துவிட்டு தனது வீட்டினை நோக்கி நடக்கத் தொடங்கினான். அன்று பிரதோஷ தினம். பக்கத்தில் இருக்கும் சிவன் கோயிலில் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெறும். ஒலிபெருக்கியின் வாயிலாக பிரதோஷ காலத்தில் போடப்படும் பாட்டுக்கள் வேறு ஒளிபரப்பிக் கொண்டிருந்தார்கள். பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி என்ற பாடல் கேட்ட மாத்திரத்திலேயே, அம்மா அம்மா நந்திக்கு அபிஷேகம் செய்யறாங்க போல, நீங்க பொறுமையா கிளம்பி வாங்க, நான் கோவிலுக்கு போறேன். சிவன்யா பேசிவிட்டு வாசலுக்கு விரைய, நில்லு சிவா, இதோ அம்மாவும் வந்துட்டேன் என்று தயிரை ஒரு தூக்குவாளியில் ஊற்றியபடி குரல் கொடுத்தாள் அவளின் அம்மா தங்கம். அதற்குள் அவள் கிளம்பி சென்றே விட்டாள். இது வழக்கமா நடக்கிறது தானே என்று நினைத்தபடி தங்கம் தயிரை அபிஷேகத்திற்காக எடுத்துக்கொண்டு அப்படியே பூஜைக்கு தேவையானவற்றையும் எடுத்தபடி வீட்டினை பூட்டிவிட்டு வாசலுக்கு வந்தாள். இந்நேரம் மகள் கோவிலில் சென்று நந்தியின் தரிசனத்தினை விழி அகற்றாமல் பார்த்து கொண்டிருப்பாள் என்ற நினைவோடு தங்கமும் கோவிலை நோக்கி நடந்தாள்.
சிவா சிவன்யா. அவள் அப்படித்தான். அவளுக்கு சிவன்யா என்று பெயர் வைத்ததற்கு பதிலாய் நந்தியின் காதலி என்றும் வைத்திருக்கலாம். அந்த அளவுக்கு நந்தியின் மீது அவளுக்கு ஈடுபாடு. நந்தி சிவனின் வாகனம். அந்த சிவ வாகனத்தின் மீது அவளின் ஈர்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதான் சென்றதை தவிர குறையவே இல்லை. ஈசனுக்கு முன்னதாய் அமர்ந்திருந்த அந்த நந்தி அளவில் கொஞ்சம் பெரியதாய் இருந்தது. அந்த நந்தியின் மீது நீர், இளநீர், பால், தயிர், வாசனை திரவியங்கள், மஞ்சள் நீர், தேன் முதலியன கொண்டு அபிஷேகம் செய்யப்படும்.
இவள் சென்று நந்தியினை சரியாக பார்க்கும் வண்ணம் அமர்ந்து கொண்டாள். இனி அவளுக்கு மற்றவையெல்லாம் மறைந்து போகும். வந்திருந்த பெண்கள் பாடலை பாடிக்கொண்டே இருந்தார்கள். இவளும் உடன் இணைந்து பாடத் தொடங்கினாள். அபிஷேகங்கள் முடிந்து நீரின் பளபளப்பில் நந்திதேவன் இன்னும் அழகாய் கம்பீரமாய் தென்பட்டான். ந ரசித்தாள். நந்தி என்று சொல்லிக் கொண்டாள். அவளுக்குள்ளேயே சிலிர்த்தாள். பக்கத்தில் வந்து அமர்ந்த அன்னையினையும் மறந்து போய் அவள் நந்திக்குள்ளேயே ஐக்கியமாகி போனாள். இப்போது நந்திக்கு அலங்காரம் செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். நந்தியின் கழுத்தினில் ஒரு பெரிய மணி இருந்தது. சந்தனத்தினால் நந்தியின் சிலை முழுவதும் அழகுபடுத்த தொடங்கினார்கள். பக்தர்களிடம் வாங்கியிருந்த காணிக்கைகள் அந்த சந்தனத்தில் ஆழ புதைந்ததில் அதுவும் அழகாய் மின்னிக் கொண்டிருந்தது. கருவறையில் சிவனுக்கான அபிஷேகம் நடந்து கொண்டிருக்க இங்கு நந்தியின் அலங்காரம் முழுமை ஆகியிருந்தது. சிவா, நாம கொஞ்சம் தள்ளி போய் உட்காரலாம். இங்க இருந்தா சிவ தரிசனம் கிடைக்காது. அம்மா, நீங்க வேணும்னா அங்க போய் உட்காருங்க, நான் இங்கேயே இருக்கேன். பதில் சொன்னாலும் பார்வை அவனிடத்தில் தான் நிலைத்திருந்தது. நந்தி பைத்தியம் என அவள் தலையினை தட்டிவிட்டு தங்கம் எழுந்து முன்னால் சென்று அமர்ந்தாள். தங்கம் சென்றதும் அந்த இடத்தில் வேறு ஒரு ஆள் அமர்ந்து அவள் இடுப்பில் இடிக்க சலிப்போடு திரும்பி பார்த்தாள். என்ன சைட் அடிச்சா ஃப்ரெண்டு இருக்கிறது கூட கண்ணுக்கு தெரியாதா? தெரியாது. பிரதோஷம் மாசத்துக்கு ரெண்டு வருது, இது போதாதுன்னு அடிக்கடி கோவிலுக்கு வந்து நந்திய பாக்குற, வீட்லயும் நந்தி சிலையா வாங்கி குமிச்சு வச்சிருக்க, அப்படி இருந்தும் எப்படி சிவா இப்படி மெய் மறந்து பார்த்துட்டு இருக்க? இதுக்கெல்லாம் பதில் சொன்னால் நந்தியை சைட்டடிப்பது பாழாகிவிடும் என்பதால் அவள் பேசாமல் இருந்து விட்டாள். அடிப்போடி என்று இவள் எழுந்து சென்று விட்டாள். ஆட்கள் எல்லாம் கற்பூர ஆரத்தி முடிந்த பிறகு பிரசாதத்தினை வாங்கி கொண்டு களையத் தொடங்கினார்கள். அப்போதுதான் அந்த இடத்தினை விட்டு எழுந்தாள் சிவன்யா. நேராக நந்தியின் அருகே வந்தவள் காதின் அருகே கரத்தினை கொண்டு சென்றாள். இதுவரை ரசித்த பரவசத்தோடு, நந்தி நந்தி, எப்பவுமே நான் சொல்றதுதான், எனக்கு உன்னை பார்த்துட்டே இருக்கணும், எப்பவும் நீ என் கூடவே இருக்கணும், ஏதோ ஒரு வடிவத்துல உன்னை நான் உணரணும், அவ்வளவுதான் நந்தி. ஆனா நேத்து வந்த கனவு என்று அவள் கண்மூடி பேசிக்கொண்டிருக்க சிவா என்ற அழுத்தமான குரல் அவளது காதினுள் விழுந்து அவளை சிலிர்க்க வைத்தது. கரத்தினை எடுத்தவள் நந்தியினை பார்க்க நந்தியின் கண்கள் அவளை பார்த்து சிமிட்டியது போல் தெரிந்தது.
நந்தி என அவள் மீண்டும் கிறங்கி அழைக்க, ஏய் சிவா, உன்னை தாண்டி வெளியே வா, பிரசாதம் தர்றாங்க. பவித்ராவின் குரல் மயக்கத்திலிருந்து வலுக்கட்டாயமாக அவளை இழுத்து வந்தது. இதற்கு மேல் கோவிலில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதால் மீண்டும் நந்தியின் அழகினை மனதிற்குள் நிறைத்து கொண்டு சிவனை திரும்பியும் பாராமல் செல்லத் தொடங்கியவள் சிறிது தூரம் சென்றதும் சட்டென்று நின்றுவிட்டாள். அங்கே அவள் கண்ட காட்சி அவளை இமையை கூட விடாமல் சதி செய்தது. பக்கத்தில் பவி வளவளவென்று பேசியது, அம்மா அதற்கு பதில் பேசியது எதுவும் அவள் காதில் விழவில்லை. சுற்றுப்புறம் மறந்து போகும் அளவிற்கு அவள் நிற்கிறாள் என்றால் நிச்சயம் அதுவும் அவளது மனம் கவர்ந்தவனின் ஏதாவது ஒரு பரிமாணமாகத்தான் இருக்கும். அதென்ன?